Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நானும் செமையாக இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு அப்படியே ஜாலியாக பேசலாம் தான் வந்திருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும், இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். சில கொஸ்டின்ஸ்க்குலாம் அப்படியே ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி. என்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸு அதுக்கு நான் ஆன்சர் ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து ஜென்ரலாகவே அது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி அந்த இந்த வீடியோ தான். இதில் வந்து மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஸோ அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு வீடியோ வரும்போதும் அந்த கான்ஷியஸ் இருப்பான அதை மறந்து வந்து சொல்லிடுறேன். அது வந்து பழகி பழகி பேசி பழகி இது வந்து நார்மலாகவே இது அவுட் ஆஃப் வீடியோலையுமே அந்த மாதிரி பேசி பழகுனதால உங்ககிட்ட பேசும்போது அப்படியே வந்துடுது. அது வந்து சில பேருக்கு வந்து இரிட்டேட் ஆகுது. அதனால் வந்து எத்தனை சோ அப்படின்லாம் போடுறாங்க. அதனால் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் நான் கான்ஷியஸாக தான் பேசணும்னு நினைக்கிறேன். எப்படி அந்த சோ உள்ளே நுழைக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து ஷேர் பண்ணுறது, உங்கள் எல்லாருக்குமே thanks பண்ணுறது என்ன அப்படின்னா, இப்போ ரெகுலராக புரட்டாசி ஆரம்பித்தது வந்து ரெகுலராக வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். என்ன அன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன், ஏன்னா வெஜ்ஜு ஃபுல்லாகவே நம்ம சமைக்கிறோமா, அதனால் வெஜ்ஜில் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். அது நல்லாவே வியூஸ் போகுது. அதனால் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு வெஜ்ஜு இந்த மாதம் ஃபுல்லாக இது பண்ணுறவங்க, மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு என்ன சமைக்கிறதுன்றது நான் பெருசாலாம் எதுவுமே சமைக்கல. அதாவது ஐயோ தடபுடலாம் அப்படிலாம் கிடையாது. ஏன் ஒரு ஐடியா வரும்ல, இப்போ இன்றைக்கி என்ன தாண்டா சமைக்கிறது அப்படின்னு நமக்கு தோணும்ல, அந்த சமயத்தில் இதை பார்த்தா சரி இன்றைக்கி நம்ம இதை சமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமையல் வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படி தான் நான் சமைச்சிருக்கேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு ஐடியாவாக இருக்கும். அதனால் அது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து எல்லாருக்கும் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய நல்லாவே நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, காலையில் இதுக்காக நான் மெனக்கிட்டு என்ன பண்ணுறேன், காலையிலேயே சமையல் முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் மதியானம் எதாவது சமைப்பேன். இவங்களுக்கு காலையில் வந்துட்டு இந்த புளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சமைச்சிட்டு குழம்பு வந்து ஒரு 12 மணிக்கு இல்லை 1 மணிக்கு நான் செஞ்சுப்பேன். எங்களுக்கு கொஞ்சம் சூடாகவும் சாப்பிட்லான்ட்டு. இப்போ நான் வந்து 1:30 மணிக்கு நான் அந்த வீடியோ போடணுன்றதுக்காக காலையிலேயே சேர்த்தே சமைச்சிடுறது. பொரியல் குழம்பு என்னவோ அதை நான் சமைச்சிட்றேன். அப்போ தான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட கரெக்டாக இருக்குது. ஸோ அது ஒன்று. ஐயோ சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எதுக்கு உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் தான் கரெக்டாக போடுறீங்க, அதுக்கப்புறம் ஏன் போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம். ஒன்று, 8க்கு மேலே போடணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ல. எங்கேயாவது வெளியே போகிற vlog, இந்த மாதிரி ஷாப்பிங் vlog, இந்த மாதிரிலாம் 8 மணிக்கு 8 நிமிஷத்துக்கு மேலே போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிறது பேசுகிறது இந்த மாதிரி வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே போனால் எனக்கு போர் அடிக்கும். இன்னொன்று 8 நிமிஷத்துக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு இந்த நடுவில் ஆடெல்லாம் வருது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து 8 நிமிஷம் இருந்தால் மட்டும்தான் ஆட் வரும், இல்லைன்னா வராது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த ப்ரிஃபர் வந்து 8 நிமிஷம், 8 நிமிஷத்தில் வீடியோ போடணும். அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஆடுக்காக நான் 8 நிமிஷம் போட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு அது பழகிருச்சு.
அதுக்கப்புறம் நிறைய நிமிஷம் போடுறது வந்து எனக்கே வந்து இன்னும் ரொம்ப நேரம் போகுது, அது வந்து போர் அடிச்சிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துடுது. அதனால் அந்த ஷாப்பிங்கு, ட்ராவல் vlog, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃபேமிலி கெட் டுகெதர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு 8 நிமிஷத்துக்கு மேலே தான் இருக்கும். கண்டிப்பாக 15 நிமிஷம் 16 நிமிஷம் வந்து போட்டுருவேன். இந்த மாதிரி பேசுகிறது, வீட்டில் எடுக்கிறது, அதை எங்களை வரைக்கும் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே 8 நிமிஷம் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு போர் அடிச்சக்கூடாதுல்ல, அதுக்காக அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹோம் tour போட்டிருந்தேன். ஹோம் tour இன்னும் போடல, சாரி, பூஜை ரூம் tour போட்டிருந்தேன். அதுக்குமே நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணீங்க, ரொம்ப அழகாக இருக்குது, அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா. அது இன்னும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ அதுதான் நான் போட்டிருப்பேன், இந்த வீட்டோட பூஜை ரூம் tour. அதில் வந்துட்டு நமக்கு ரெகுலராக மெசேஜ் பண்ணுற ஒரு சிஸ்டர் வந்துட்டு சொந்த வீடு வாங்கி tour போடுங்க, ஹோம் tour போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் நடக்குமா அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ குறைஞ்சிடுது. ஆனாலும் நம்பிக்கை விடாமல் வந்துட்டு எப்படியாவது சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும், இல்லைன்னா ஒரு வீடு வாங்கிடணும். ஒரு ஃப்ளாட் வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கும். ஏன்னா ஃப்ளாட்டு வந்து போய் அது நிறைய வந்து அனுபவிச்சிட்டோம், நிறைய இதெல்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம். அதனால் ஒன்று சொந்தமாக வீடு, இல்லைன்னா ஒரு வீடு கட்டுறது, அந்த மாதிரி தனியாக அப்படி வாங்கணுன்றது மைண்டில் இருக்குது. ஆனால் இங்கே சென்னையில் வந்து அதெல்லாம் சாத்தியமானு கேட்டால் 98% சாத்தியம் கிடையாது. ஒன்று பார்த்தீங்கன்னா வருமானம் அந்த அளவுக்கு, ஏன்னா விலை எல்லாமே ஏறி போச்சு. ஒரு இடமே வந்து முதல்ல வந்து இடத்தையே வந்து ஒரு 10 லட்சத்துக்குள்ளே வாங்கலாம். இப்போ இடமே வந்து எப்படி வீடுக்கு ஈக்குவலாக இடம் விற்கிறாங்க. அதனால் இடமே வாங்கி அதுக்கப்புறம் வீடு கட்டணுன்றதெல்லாம் வந்து எங்கேயாவது நான் போய் கொள்ளடிக்கணும், இல்லைன்னா எனக்கு ஏதாவது வந்து லாட்ரியில் விழணும், இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான். மற்றபடி வந்து அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்றதால அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நமக்கு இதெல்லாம் நடக்குமா, நம்ம இந்த மாதிரி சொந்தமாக வீட்டில் போய் உட்காருவோமா அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் டிமோட்டிவேட்டுக்காக நான் இதை சொல்லலை, என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்லாம் அப்படின்றதுக்காகலாம் இதை சொல்லலை. ஆனால் அந்த நம்பிக்கை இருக்குது. அதுக்கான முயற்சியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ முதலுக்கு நான் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கனமாயாச்சு, நிறைய அந்த சேவிங்ஸு முதல்லேருந்தே அந்த சேவிங்ஸ் இருக்குது. இன்னும் முதல்ல கொஞ்சம் விரும்பினதெல்லாம் நிறைய சாப்பிட்டு நிறைய வெளியே போயிட்டு இதெல்லாம் இருந்தாலும் இப்போலாம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கம்மி பண்ணிகிட்டே வரும். அதனால் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் வருது அப்படின்னா அதை வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்துக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து எங்களுடைய முதல் இது கோல் பார்த்தீங்கன்னா நகை அடகு வச்சுருக்கோம், அதை மீட்கணும். ஏன்னா ஒரு வருஷம் அப்புறம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அக்கௌண்ட் அந்த எந்த அக்கௌண்ட்டில் வச்சுருக்கோமோ அந்த அக்கௌண்ட்லேருந்து எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு அக்கௌண்ட்டில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதுக்குள்ளே கொஞ்சம் நகையை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா நகையும் வச்சுருக்கு, அது ஒரு அது ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தது என்னன்ட்டு. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த வீடு கட்டணுன்றது அந்த ப்ராசஸ் போனால் அடுத்தது குருவோட படிப்பு இருக்குது, +2 அவன் இப்போ 10th, அதுக்கப்புறம் +1 +2 அதுக்கான ஃபீஸ் இருக்குது. +2 முடிச்சுட்டு அவன் என்ன படிக்கணும்னு நினைக்கிறானோ அதுக்கான அமௌண்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே அப்படியே அப்படியே வரும்போது இப்போ வீடுன்றது வந்து பார்த்தா ஐயோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கட்ட ட்ரை பண்ணோம். அப்படி இல்லைன்னா பசங்களுக்கு அது ஒரு இதுவாக கொடுத்து அவங்களாவது நீங்களாவது கட்டுங்கடா அப்படின்ற மாதிரிலாம் அது ஒன்று இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அது ஒன்று போயிடுச்சுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஓன் ஹவுஸான்னு கேட்டிருக்கீங்க. இது ஓன் ஹவுஸ் கிடையாது. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஓன் ஹவுஸ் கிடையாது, இது லீஸ்க்கு வந்தது. லீஸோட அமௌண்ட்டும் கேட்டிருக்கீங்க. லீஸோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் இந்த வீட்டுக்கு வரும்போது. ஏன்னா இப்போ எல்லா வீடுமே இன்னும் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சிங்கிள் பெட்ரூமே நார்மலாக சிங்கிள் பெட்ரூமே ஃப்ளாட்டு அதெல்லாம் பார்த்தீங்கனாலே 6 லட்சம் 7 லட்சம் தான் வருது. டபுள் பெட்ரூமு குறைஞ்சது 10 லட்சத்துக்கு எங்கேயுமே இல்லை. மேக்ஸ் சில இடத்துல வந்து 8 லட்சம் இருக்குது. 7 லட்சம் இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கிற வீடு, நல்லா இருக்கிற இடம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 லட்சம், மேக்ஸிமம் 12 16 இந்த மாதிரி போகுது. மினிமம் 8 லட்சம் 9 இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அந்த சமயத்தை எங்களுக்கு 10 லட்சம் வீடு தான் கிடச்சிது. ஸோ இது வந்து 12 லட்சம். இது வந்து 4 பெட்ரூம், 12 லட்சம் வீடு நல்லா இருந்துச்சு, எங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்றதால இந்த வீடுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடுக்கு வரதுக்காக தான் நகையில் அடகு வச்சு நிறைய விஷயம் பேக்ரவுண்டில் போயிடுச்சு. ஸோ இது வந்து சொந்த வீடு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல. நாங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து மற்றவங்களுடைய ப்ராடக்ட் எதுவுமே வந்துட்டு இந்த தப்பாக பேச மாட்டோம், மட்டம் தட்டியும் பேச மாட்டோம். ப்ராடக்ட் பற்றி பேசுவோம். இந்த ப்ராடக்டில் இதெல்லாம் வந்துட்டு சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ப்ராசஸ், இந்த சோப்புனா இந்த மாதிரி ப்ராசஸும் பண்ணலான்றது நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனால் வந்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் என்ன வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் சோப்பில் ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்குறீங்களாமே, இது வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலில் உங்களை இன்டைரக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எந்த சேனல் தெரியல, எங்களை பற்றி என்ன சொன்னாங்கன்னு தெரியல. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அவங்க சொன்னாங்களோ சொல்லலையோ யூடியூப் சேனல் அதை பற்றி எனக்கு வேண்டாம். அது அவங்க சொன்னாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்றது எனக்கு தெரியும், நான் எவ்வளோ உண்மையாக இருக்கேன்றது தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து 2 வயசு குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா எங்கள் மாமியார் வரைக்கும் எல்லாருமே என்னோட சோப்பு, ஷாம்பு, சேக்கா, சத்து மாவு, மிளகாத்தூள் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால நான் எவ்வளோ வந்து உண்மையாக இருக்கேன் அப்படின்றது எனக்கும் தெரியும். என்கிட்ட வாங்குறவங்களுக்கும் இவ்வளோ நாள் வாங்குறவங்களுக்கும் கண்டிப்பாக அது தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அது நல்லா இருக்கா நல்லா இல்லையானும் போது வாங்கி ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியாது, வாங்கினப்பவே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் டைம் வாங்கும்போதே அது நல்லா இருக்கு, உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணலாம், இல்லை இந்த செட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிடும். எனக்கு என்ன வருத்தம்னா, எனக்கு மெசேஜ் போட்ட சிஸ்டர் வந்து என்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோங்க. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படி சொல்லியிருக்காங்க. அது எப்படி அவங்க ஒருவேளை மேபி அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எனக்கு அது கன்வே பண்ணுறதுக்காகவும் அவங்களோட டவுட்டு கிளியர், எனக்கு அந்த டவுட் வந்ததே கஷ்டமாயிடுச்சு. நம்மக்கிட்ட இவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருக்காங்க, இப்போ வாங்க, நான் எப்போ வந்து ஆரம்பித்து 3 வருஷம் ஆயிடுச்சா, 3 வருஷமாகவே இது வரைக்கும் ப்ரைஸ் வந்து எதுக்குமே ப்ரைஸ் ஏற்றவே இல்லை. என்ன ப்ரைஸோ அதே தான் இப்போ வரைக்குமே நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். எந்த குவான்டிட்டியும் மாற்றலை, எதோடைய குவாலிட்டியும் மாற்றலை. குவாலிட்டியில் நாங்கள் எப்பயுமே காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டோம். குவான்டிட்டியை வேணால் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். குவான்டிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சின்ன சோப்பு வந்து 50 கிராம்லேருந்து 70 கிராம் தான் சொல்லியிருப்போம். ஆனால் சின்ன சோப்பே பார்த்தீங்கன்னா 80 கிராம்லேருந்து 90 கிராம் வரைக்கும் வருது. பெரிய சோப்பு 100 கிராம் 120 கிராம் தான். ஆனால் பெரிய சோப்பு 130 140 கிராம் வரைக்கும் வருது. ஆனால் அதோடைய ப்ரைஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணவே இல்லை. அதே போல் என்ன கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்களோ அதையுமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ மனசாட்சிக்கு விரோதமாக நாங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை. ஆர்டிஃபிஷியல் கலரோ அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணுறதும் கிடையாது. அது வந்து ஆக்சுவலாக இதை நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன் இந்த விஷயத்தை. ஏன்னா இது ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டு நான் அந்த சோப் மேக்கிங்கே உங்களுக்கு வந்து பண்ணி காட்டணும். அப்போ நான் வந்து அது அந்த சோப்பு வந்து என்ன ரெடி பண்ணும்போது அதில் ஒரு கலர் வரும்ல, அதை கட் பண்ணாமலே காட்டினா உங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக புரியும். ஸோ அப்போ இதுதான் நேச்சுரலாக ஒரு கலரு, அதை உங்களுக்கு புரியல. இதெல்லாம் வந்து பண்ணணும்னு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் இது ஒரு கொஸ்டினாக இருக்குது, சரி இதை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதுதான் இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்னா இதுவே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் பண்ணணும்னு இருந்தேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் வந்துட்டு இப்போ கேப் விட்டு கேப் விட்டு போடுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, ரெகுலராக வீட்டில் இருக்கிற vlog போட்டுகிட்டே இருந்தாலுமே வந்து ஒரு மாதிரி இருக்கும்ல. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு என்ன வீடியோ போடுறதுன்னு யோசிக்கிறதுக்கே எனக்கு முடிஞ்சது. கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸ் ரெகுலராக வரும், அதை கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.